தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூத் ஏஜெண்டுகளுக்கு காசு கொடுக்காத முன்னாள் முதல்வர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பூத் ஏஜெண்டுகளுக்கு காசு கொடுக்காத முன்னாள் முதல்வர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ஓ பன்னீர்செல்வம் இவர் தொண்டர்களை அரவணைத்து பழக தெரியாதவர், தலைவராகவே இருந்து பழகிவிட்டவர். 3 முறை முதலமைச்சராக இருந்தார். ஆனால் தொண்டர்களின் உணர்வை புரிந்து கொள்ளவில்லை. தொண்டர்களை மதிக்காத காரணத்தினால்தான் இன்று தொண்டர்கள் அவர் பின்னால் செல்லவில்லை. தலைவர்கள் மட்டும் ஒரு சிலர் அவர் பின்னால் சென்றனர். அவர்களும் தற்பொழுது அவரை விட்டு விலகி உள்ளனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பலாப்பழம் சின்னத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் சுயேட்சையாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெறுவார் என்று அவர் நம்புகின்றார், அவருடைய ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். ஆனால் அவருக்கு வெற்றி கனி எட்டா கனியாகத்தான் உள்ளது. ஆம், அவருக்கு செல்லும் இடமெல்லாம் பிரச்சனை. உறுதியாக அவர் டெபாசிட் இழப்பார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தன்னுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டதை ஓ பன்னீர்செல்வம் நன்கு உணர்ந்துவிட்டார். தேர்தல் நேரத்தில் பூத் ஏஜெண்டாக 600 பேரை நியமித்திருந்தார் ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு சார்பாக 600 தொண்டர்களை பூத் ஏஜெண்டுகளாக நியமித்திருந்தார். 2 நாட்கள் பயிற்சி வழங்கப்பட்டு பூத் ஏஜெண்டுகளாக பணியாற்றினர். ஆனால் அந்த பூத் ஏஜெண்டுக்குரிய அந்த சம்பள காசை ஓ பன்னீர்செல்வம் தரவில்லை. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு பார்த்து கொள்வோம், அப்பொழுது கொடுப்போம் என்று அவர் நழுவி விட்டதாக கூறுகின்றனர். ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு 2000 ரூபா தான் அதிகபட்சம். அதை கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 12 லட்சம் ரூபாய் தான் ஆகுது. ஓ பன்னீர்செல்வத்தில் 12 லட்சம் கிடையாதா? 12 லட்சம் ரூபாய் கிடையாதா? தேர்தலில் நிற்கிறாப்புல, வேட்பாளராக நிற்கிறாப்புல, பூத் ஏஜென்ட் 600 பேர் வந்து நியமிச்சிருக்காப்புல. அந்த பூத் ஏஜென்ட்டுக்குரிய சம்பள காசை தராட்டினா என்ன நியாயம்? ஓ பன்னீர்செல்வம் கோடிக்கணக்கான சொத்து வச்சிருக்காப்புல. தேனி பெரியகுளம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான அசையும் சொத்து, அசையா சொத்து, பினாமி பேரில் ஏகப்பட்ட சொத்து இருக்குது. ஒரு 12 லட்சம் செலவழிக்காட்டினா அவர்லாம் என்ன வேட்பாளர், என்ன தலைவர்? அதுவும் பூத் ஏஜென்ட்டு அவன் வேலை பார்த்துருக்கான் 2 நாள். 2 நாள் வேலை பார்த்ததுக்குரிய காசை தரல. வாக்கு எண்ணிக்கை முடியட்டும் பார்த்துக்கிறோம்னா வாக்கு எண்ணிக்கை முடியத்தான் போகுது. அவர் ஒன்றும் ஜெயிக்க போகிறது கிடையாது. அவர் ஜெயிச்சாதான் ராம்நாடு பக்கம் திரும்புவார். ஜெயிக்காட்டினா என்ன செய்வார்? அப்படியே தேனி பக்கம் போயிடுவார். பாவம், அந்த 2600 பூத் ஏஜென்ட்டோட நிலைமை தான் பாவம். இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட்டுக்கு 5000 ரூபா கொடுத்துருக்காங்க, திமுகவில் 5000 ரூபா கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் குறைந்தபட்சம் ஒரு 2000 கொடுக்கணும் ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு. அதான் வந்து 2 நாள் வேலையை விட்டு வர்றான்.
2 நாள் வேலையை விட்டு ஓ பன்னீர்செல்வத்துக்காண்டி கட்சிக்காக வேண்டி வேலை பார்த்தான். ஆனால் அவனுக்கு அந்த பூத் ஏஜென்ட்டுக்குரிய அந்த 2000 ரூபா காசு கொடுக்கல. அப்படி அதிகபட்சம் போனால் 12 லட்ச ரூபா தான் வருது. அந்த 12 லட்சம் கொடுக்க கூட ஓ பன்னீர்செல்வத்தில் இல்லையா? இப்படி இருந்தால் எப்படி அவர் பின்னாடி தொண்டர்கள் வருவாங்க? அவர் எப்படி கட்சி, அவரை நம்பி எப்படி கட்சியை வந்து ஒப்படைப்பாங்க? அவர் எப்படி இந்த தொண்டர்களுக்கு செலவுக்கே காசு தராட்டினா அவர் எப்படி அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். தொண்டர்களை மதிக்க தெரியாதவர்கள் என்றைக்குமே வந்து கட்சி தலைமை பதவிக்கு வர முடியாது.